ஒரு ஊரா போவா, அப்படியே ஒரு காட்டுப்பகுதியில் போயிட்டு இருக்கிறான். மாடு மேய்க்கிற சிறுவன் ஒரு நாவல் மரத்தில். ஏ மாடு மேய்க்கிற சிறுவனே, கொளுத்துற வெயில்ல நாக்கு வறட்சியாக்குதுடா, கொஞ்சம் நாவல் பழம் அப்படி பறிச்சு போட. பாட்டி, சுட்ட கனி வேண்டுமா சுடாத கனி வேண்டுமான்னா அந்த பையன். சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னா.
சுடாத
பாட்டி பார்த்தா திடுக்கிட்டா, டாய் மாடு மேய்க்க சிறுவனே, நான் எப்பேற்பட்ட தமிழ் புலமை பெற்றவளடா, என் கேள்விக்கு தான் யாரும் பதில் சொல்ல முடியாது. இப்ப என்ன சொன்ன, சுட்ட பழம் சுடாத பழம்னு ஒன்று இருக்குதாடா பாட்டி, உனக்கு தெரியாதா அப்படின்னு நாவல் மரத்தை தலையை பிடிச்சி அப்படியே அசக்கினார்.
மழை பாலும் பெய்யுது.
அது தேறிய பழமெல்லாம் பல பல பலன்னு கொட்டுது கீழே. கீழே என்ன டைல்ஸ் போட்டு வச்சுக்குதா, மண்ணு தர புல்லு தர தேறிய பழம் கீழே விழுந்து அப்படி உடையுது, மண் ஏறிக்குது. பாட்டி உடனே அந்த நாவல் பழத்தை எடுத்து அந்த மண்ணை பூ பூ பூன்னு ஊதனான். இப்போ மாடு மேய்க்க சிறுவன் என்ன கேட்குறான், பாட்டி ரொம்ப சூடாக்குதா பழம்னா.
அதை பார்த்தியா? அதான்
மறுபடியும் கோபம் வந்துடுது பாட்டிக்கு. ஏய் மாடு மேய்க்க சிறுவனே, எப்பேற்பட்ட தமிழ் புலமை பெற்ற என்னுடைய அறிவை கெடுத்துட்டியடா. எப்படி என் அறிவை கெடுத்துட்டியடா, நான் எல்லா அறிவையும் கெடுக்கிறவா, எப்பேற்பட்ட கம்ப ராமாயணத்தை ஏற்றிய கம்பனையே நான் படாது பாடுபடுத்தணுவா, நீ ஏன் அறிவை கெடுத்துட்டியடா ஒரு மாடு மேய்க்கிற பையன் அப்படின்னு இப்படி பார்த்தா மயில் வாகனத்திலே சேவர் கொடியோடு வெற்றி வேலாயுதபாணி முருகக் கடவுள் அப்படி காட்சி கொடுக்கிறார். இப்படி பார்த்துட்டா பாட்டி, ஆஹா சரவணபவா கார்த்திகேயா முக்கண்ணனார் புத்திரனே முருகக் கடவுளே, தமிழ் கடவுளே, நீயா என்னை சோதிக்க வந்தாய்? ஆம் பாட்டி, உம்முடைய தமிழ் புலமை இந்த உலகத்திலே யாரும் அறியாது கிடக்கிறார்கள்.
அது மோனார்
உம்முடைய தமிழ் புலமையை பெருமையை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டத்தான் இப்பொழுது உம்மை சோதிக்க வந்தோம்.
போட்டிக்காரு.
போகட்டும், நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல. தமிழ் கடவுளே, முருக கடவுளே, சரவணபவா கார்த்திகேயா முக்கண்ணனார் புத்திரனே, உம்முடைய அருள் இருக்கும் போது எனக்கு நீ கேட்கிற கேள்விக்கு பதில் என்னுடைய வாயிலே ததும்புமே. போகட்டும் பாட்டி, உலகத்திலே பெரியது எது, அரியது எது, இனியது எது, கொடியது எது, இந்த நாலு கேள்வி கேட்டார். இப்ப நமக்கு தேவை உலகத்துல பெரியது.
பாட்டி பாடுறா. பெரியது கேட்கின் நெடிதவள் வேலாய், பெரிது பெரிது இப்புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் பிறந்தான், கரியமாலோ அலைகடற்று என்றான், அலைகடலோ குருமுனியின் கையில் அடக்கம், குருமுனியோ கலசத்தில் பிறந்தான், கலசமோ புவியிற் சிறுமண், இந்த புவியோ அரவினுக்கு ஒரு தலை பாராம், அந்த அரவமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், அந்த உமையவளோ இறைவர் பாகத் தொடுக்காம், அந்த இறைவனோ தொண்டர் உள்ளத்து ஒடுக்காம். தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதே என்ன பாட்டி. எவ்வளவு இது இப்ப சொல்லி வந்தேன். கடைசியில என்ன சொன்ன? அந்த இறைவனே தொண்டர் உள்ள தொடுக்கம், தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதே என்ன. இன்னைக்கு இருக்கிறவங்களை கேட்டா அதோ தெரியுது பாரு மலை, அந்த மலை தான் பெருசு, அதோ இருக்குது பாரு அந்த மரம் தான் பெருசு, அதோ பாரு கடல் சமுத்திரம் தான் பெருசு, வானம் தான் பெருசு, இதான் நம்ம சொல்லுவோம்.
இவர் பாரதிகார்.
ஆனா பாட்டி என்ன சொன்னா இப்போ? தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதே. தொண்டுதாயா உலகத்திலேயே பெரியது. அப்படிப்பட்ட தொண்டு செய்து, இறை தொண்டு செய்து, தவத்தை செய்து மகரிஷி தூர்வாசர் அல்லவா, அப்பேற்பட்ட பெரியதிலே சேர்ந்து விட்டார் அல்லவா. அந்த தூர்வாசன் என்ன சாபத்தை கொடுப்பானோன்னு இப்ப சூரிய பகவான் பயப்படுறாரு. ஆனாலும் இப்பொழுதே நாம் சென்று அந்த பிரதியாகி குந்தியனுடைய கர்ப்பத்திலே நம்முடைய அருளால் ஒரு புத்திர பாக்கியத்தை அருள்பாலிக்க வேண்டுமே என்று சூரிய பகவான் இப்ப எப்படி புறப்பட்டு வர்றாராம்?
அது வேற போடு.
செம்பனாடையும் கவச குண்டலங்களும் திகழ்மணி முடியாரா.
பைம்பொன் அங்கதம் புனைய வயங்களும் பவளமேனியும் ஆகி பம்பராதமை பதுமினி என செடு மறைநுவன் மடப்பாவை.
தயக்கம்.
பம்பராதமை பதுமினி என செடு மறைநுவன் மடப்பாவை. அம்புயானனும் மலர் உர கரங்களால் அழைத்தனன் அழுகைதே. அம்புயானனும் மலர் உர கரங்களால் அணைத்தனன் அழுகைதே. செம்பொனாடையும் கவச குண்டலங்களும் திகழ்மணி முடியாரும் திகழ்மணி முடியாரும்.
பார்த்த சூரிய பகவான் தன்னுடைய 1000 சூரிய கதிர்களையும் அடக்கி ஒடுக்கி ஒரு பிராமண கோலம் தரித்தார். நவரத்தின மகுடத்தை அணிந்தார். 2 காதிலே குண்டலங்கள் பிரகாசிக்க.